விருச்சக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு களிப்பு, மகர ராசிக்கு பாசம், கும்பராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு அமைதி. நம்ம நட்சத்திரம் வாரியாக ஆகாத நட்சத்திரங்களை பற்றி இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இன்று ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். இன்றைய தீபாவளி அதுவுமா நம்ம இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம இந்த மங்களமான திருநாளிலே நம்மளுடைய மனதிலே மங்களமான குணங்களை ஏற்றுக்கொள்வோம். இந்த தீபாவளி அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்று நமக்கு எல்லாருக்கும் தீபாவளி. என்னுடைய இனிய தீபாவளி வாழ்த்துக்களை எல்லாருக்கும் சொல்கிறேன். இப்போ நம்ம பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய தேதி 20ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் 7 மணிக்கு, சூரியாஸ்தமனம் 6:55க்கு. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தசி. தேய்பிறை சதுர்த்தசி முடியும் நேரம் மாலை 6:15க்கு. அதன் பிறகு அமாவாசை ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு 10:46க்கு. அதன் பிறகு சித்திரை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6:59 7:59 வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் 3:55 4:55 வரை. மாலை வேளையில் 6:54 இரவு 8:23 வரை. ராகு கால நேரம் காலை 8:28 9:58 வரை. யமகண்ட நேரம் காலை 11:27 மதியம் 12:57 வரை. கூலிகன் மதியம் 2:26 3:55 வரை. சந்திராஸ்தம ராசி கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இன்றைய விசேஷம் தீபாவளி பண்டிகை மற்றும் லட்சுமி குபேர பூஜையும் கூட. நம்ம இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பகை, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு போட்டி, சிம்ம ராசிக்கு மேன்மை, கன்னி ராசிக்கு பாராட்டு, துலாம் ராசிக்கு பரிவு, விருச்சக ராசிக்கு உயர்வு, தனுசு ராசிக்கு களிப்பு, மகர ராசிக்கு பாசம், கும்பராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு அமைதி. நம்ம நட்சத்திரம் வாரியாக ஆகாத நட்சத்திரங்களை பற்றி இங்கே பார்த்துட்டு இருக்கோம். இன்று ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு சுவாதி, திருவாதிரை, அஸ்தம், திருவோணம், சதயம் இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் திருமணம் செய்வதற்கும் சரி, கூட்டு தொழில் வியாபாரம் செய்வதற்கும் சரி, இந்த நட்சத்திரங்களில் வருபவர்கள் நீங்கள் கவனித்து பார்க்கணும்.
முக்கியமாக நீங்கள் உங்களுக்காக விசேஷமாக சில காரியங்கள் செய்யும் பொழுது இந்த நட்சத்திர நாட்களிலே நீங்கள் தவிர்ப்பது நல்லது. தொடர்ந்து இன்றைய தீபாவளி அதுவுமா நம்ம இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம இந்த மங்களமான திருநாளிலே நம்மளுடைய மனதிலே மங்களமான குணங்களை ஏற்றுக்கொள்வோம். இந்த தீபாவளியிலிருந்து நாம் எல்லோரும் எல்லோருக்கும் மனம் புண்படாத மாதிரி நடந்து கொள்ளும் பக்குவத்தையும் நமக்குள்ளே ஏற்படுத்திக்குவோம். எல்லோரும் வாழ்வோம், எல்லோரும் சந்தோஷமாக நீண்ட வாழ்க்கை, ஆயுள் ஆரோக்கியத்தோடு, குழந்தைகள் எல்லாம் நல்ல சிறந்த கல்வியோடும் நம்ம சமுதாயம் மிக சிறப்பாகவும் வாழ வேண்டும் இந்த மலேசியா நாட்டிலே என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.